சுயம் திட்டத்தின் கீழ் மகளிருக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் விழாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உரையாற்றி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
இந்த முயற்சி, இந்த முயற்சியை எடுத்துக்காட்டும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கிறது எனக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதற்கோசம் உங்க மையத்துக்கும் எம்எல்ஏக்கும் இங்க வந்திருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நாம் முடிஞ்ச ஒரு அஞ்சு நிமிஷம் மத்திய அரசு பெண்களுக்கோசம் எத்தனை முயற்சி எடுக்குது அப்படிங்கிறத விரிவா சொல்ல விரும்புறேன். ஆனா அதற்கு முன்னால இந்த நிகழ்ச்சி இந்த அளவுக்கு இங்க வரணும்னா அதுக்கு எத்தனை முயற்சி எடுத்திருக்காங்கன்றத விரிவா சொன்னாங்க. அதுல ஒரு ரெண்டு விஷயத்த நான் எடுத்து சொல்ல விரும்புறேன். அடிக்கடி நம்ம சைனாவை பத்தி பேசுவோம், அடிக்கடி பல பெரியவர்களுடைய விஷயங்களை பத்தி எடுத்து பேசுவோம். ஆனா சைனா போன்ற சைனா நம்மள மாதிரி இருந்து நம்மளும் கூட ரொம்ப ஏழ்மையா இருந்து இன்னைக்கு அவங்களோட முயற்சியால எத்தனையோ முன்னுக்கு வந்திருக்காங்க. அங்க ஒரு ஒரு லைன் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் ஏழையா இருக்கான் இல்ல உணவுக்கு கஷ்டப்படுறான்னா அவனுக்கு ஒரு மீனை கொடுத்தா அன்னைக்கு வேளை சாப்பிட்டுக்குவான். ஆனா அவனுக்கு அதை மீன் பிடிக்க கத்து கொடுத்து விட்டா அவன் வாழ்நாள் முழுவதும் அவனும் அவன் குடும்பத்தையும் காப்பாத்திக்க முடியும். அதுக்கப்புறம் அவன் திறமையும் வளரும். அந்த கதையில அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு லைன்ல மீன் முக்கியம், ஏன்னா உணவுக்கு அது தேவை, அதனால அன்னைக்கு அவன் பசி அடக்கிறதுக்கு அதை கொடுத்துடுறோம். ஆனா அவனே அந்த மீனை பிடிக்கிறதுக்கு கத்து கொடுத்துட்டா அவனும் வாழ்வான், அவன் குடும்பமும் வாழும், எதிர்காலமும் நல்லா இருக்கும்ன்ற அந்த அந்த சாராம்சம் நம்ம மறந்துடக்கூடாது. இங்க அதுதான் நடக்குது. நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர், ஒரு ஒரு பெண்மணி அவங்க கதையை எடுத்து சொன்னாங்க. ஒரு மிஷினோட வாழ்ந்தவங்க இன்னைக்கு நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு அவங்களே உயர்ந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம முன்னாடி நின்று சொல்றாங்க என்ன அவங்களுடைய அனுபவத்தை. அதனால படிப்பு எவ்வளவு கிடைச்சாலும் திறமை எத்தனை இருந்தாலும் வாய்ப்பு கிடைப்பதுதான் பெரிய ஒரு ஒரு பெரிய கருவி. இன்னைக்கு தேதி நம்ம இளைஞர்களுக்கு திறமை இல்லாம இல்லை, படிப்பும் எப்படியோ கிடைச்சிருது. சட்ட ரீதியாகவும் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் மூலியமாகவும் பிரைமரி செகண்டரி எஜுகேஷன் உங்களுக்கு இலவசமாக கூட கிடைக்குது. இருந்தாலும் இன்னைக்கும் திறமைக்கோசம் அலையக்கூடிய எத்தனையோ இளைஞர்களை பார்க்கிறோம். என்ஜினியரா படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு வேலையில கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் ஆன இளைஞர்களே அந்தந்த கம்பெனி, கோயம்புத்தூர்ல நிறைய உத்தியோகம் நடத்துறவங்க, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் நடத்துறவங்க இருக்காங்க, அவங்களையும் நீங்க கேட்டு விசாரிக்கலாம்.
படிச்சு முடிச்சு வெளியிலேருந்து கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் ஆன பிறகு கூட அந்த இளைஞனுக்கோ ஒரு இளம் மாணவிக்கோ கிட்டத்தட்ட ஆறு எட்டு மாசம் வரைக்கும் டைம் பிடிக்குது ஒரு வேலையில என்ன பண்ணணுன்றத புரிஞ்சுக்கிறதுக்கு. அதுக்கு விளக்கமா இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க எம்ப்ளாயபிள் ஸ்கில் அப்படின்னு. அதாவது படிச்சு முடிச்சா மாத்திரம் போராது, உங்களுக்கு அந்த வேலையில போய் சேர்ந்த பிறகு என்ன பண்ணணும்ன்றது புரியணும். புரிஞ்சதோட இல்லாம அதை எடுத்து செயல்படுறதுக்கான திறமையும் தன்னம்பிக்கையும் இருக்கணும். அந்த எம்ப்ளாயபிள் ஸ்கில் இல்லாம எத்தனையோ படித்த இளைஞர்கள் கூட இன்னைக்கு என்னங்க நானும் என்ஜினியர் தான், நானும் படிச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, வேலையை அமர் அமர்த்த மாட்டேங்கிறாங்க யாருமே அப்படின்னு பேசுறாங்க. அதன் பின்ன காரணம் என்ன? நம்ம எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலுக்குரிய திறமை நம்ம கையில இருக்கணும், அதை செய்யறதுக்கான தன்னம்பிக்கையும் இருக்கணும். அதுதான் இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களும் படிச்சிருக்காங்க, எழுத படிக்க நல்லா தெரியும். ஆனா ஒரு திறமையுடன் அவங்களே அவங்களோட தொழிலை நடத்துறதுக்கு ஒரு இனிஷியல் பிகினிங் வேணும். அந்த திருப்பு முனை கிடைச்சிடுச்சுன்னா அவங்க அவங்களோட வாய்ப்பை நல்லா உபயோகிச்சுக்க முடியும். இப்ப அந்த அம்மா வந்து அவங்க விளக்கமா எடுத்து சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி அவங்க திறமையை அவங்க உபயோகிச்சுக்கிட்டு தானும் வாழ்ந்து தன் குடும்பத்தையும் வாழ்ந்து இன்னொரு நூறு பேருக்கு அவங்க அவங்க குடும்பத்துக்கு வேலை கொடுத்து வாழ வைக்கிறாங்க. அந்த அந்த தத்துவம் அதே திங்கிங்கோட தான் இன்னைக்கு இந்த கோவையில் இருக்கக்கூடிய சேவா மையம் மூலமாக ஆயிரத்தி ஐநூறு பெண்களுக்கு அந்த தையல் மிஷின் கொடுத்து, சரி தையல் மிஷின் கொடுத்துட்டோம், உங்களுக்கு பாரத நாட்டில் நிறைய எண்ணத்தோட நல்ல எண்ணத்தோட திட்டங்கள் இருக்கு. நான் உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு. இது நல்ல திட்டம், நல்ல யோஜனை, அதை செயல்படுத்தவும் முற்பட்டார்கள். நான் யாரும் செயல்படுத்தலைன்னு சொல்லலை. ஆனா அதனால அந்த திட்டத்தின் முழுமை அடைஞ்சிச்சா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த நாட்டுல சட்ட ரீதியாகவும் நம்ம ராஜாங்கத்தின் மூலமாகவும் கான்ஸ்டிடியூஷன் மூலமாகவும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அவங்க தானா பொழைக்கணும், அவங்களுக்கு தானா அவங்களுடைய தொழில் பண்ணிக்கணும் அப்படின்னுட்டு லேண்ட் அலாட் பண்ண சொல்லி ஒரு திட்டம் முதல்லேருந்தே இருக்கு. நிறைய எஸ்சிஸ்க்கு லேண்ட் அலாட் பண்ணாங்க. ஆனா அலாட் பண்ண லேண்டு அவ்வளோ இரிகேஷனோட இல்லை, நீர்ப்பாசனம் கிடைக்காம இருந்துச்சு, இல்லை அந்த தரிசு நிலமா கொடுத்துட்டாங்க, இல்லை அந்த நிலத்துல நாலு பேர் போய் உழைச்சா கூட இன்னும் நிறைய நாளாகும், முதலீடு யாரு போடுவா, இதெல்லாம் அந்த திட்டத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சேலஞ்சஸ். அதனால அந்த எஸ்சி எஸ்டி பட்டியல் இனத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு அது கொடுத்த பிறகும் மூலதனம் போடுறதுக்கு இல்லை, எனக்கு விவசாயம் பண்ண தெரியாது, இல்லை அந்த விவசாயம் ஒருவேளை நான் பண்ணா கூட அதுலேருந்து வந்த பொருட்களை நான் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கவலைகள் இந்நாளுக்கும் இருக்கு. அதுக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அரசு. அதனால இங்க இந்த உதாரணத்தை எடுத்து பாருங்க, தையல் மிஷின் கொடுத்துட்றோம், ஆனா அவங்களுக்கு அதை உபயோகிக்க தெரியுமா? அவங்க தெரிஞ்சு அதை பண்ணிக்கிட்டு அதுலேருந்து நாலு பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறத கூட யோசிச்சு இந்த சுயம் திட்டத்துல இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்க கொடுக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு நீங்களும் எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டு அவங்களும் அதுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அந்த உதவி பண்ணி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு இந்த பெண்களுக்கு இந்த மெஷின் கிடைச்சிருச்சு, நானா பண்ணிக்கிறதுக்கு முடியும் அப்படிங்கிற கொஞ்சம் தைரியம் வருது. அதனால ஒரு திட்டம்ங்கிறது சும்மா வாரி வழங்கிட்டா மாத்திரம் போராது, அதை கண்டினியூஸா சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும், அவங்களா சுயமா நிக்கிற வரைக்கும். இந்த பேர் சுயம்ன்ற திட்டத்தை நான் நாலு அஞ்சு முறை வேற வேற கான்டெக்ஸ்ட்ல உபயோகிக்கிறேன். அதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த இந்த திட்டத்துல எத்தனை யோசனையோட அவங்க பண்ணியிருக்காங்க, அதை பத்தி பரிசீலிச்சு எவ்வளவு உதவி பண்ணணும். கையில கொடுத்துட்டேன் அம்மா ஆயிடுச்சுன்னு சொல்லாம அதுக்கு முன்னாடியே அவங்கள த தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அந்த ட்ரைனிங்கும் கொடுத்து அந்த ட்ரைனிங் மூலமா இன்னைக்கு அவங்க தைரியமா அந்த மெஷினை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ண முடியுன்றதை நாங்கள் யோசிச்சுக்க முடியுன்ற அந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த இந்த நேரத்தில் நான் மத்திய அரசோட அந்த திட்டங்களை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை பேச விரும்புறேன். பிரதமர் மோடி பெண்களுக்கு டெஃபினட்டா நம்ம திட்டம் முதலேந்த போட்டு எடுத்துட்டு போனோம் அப்படின்னு யோசிச்சு ஒவ்வொரு திட்டத்திலையும் பெண்களை சேர்த்தீங்களா, பெண்களை சேர்த்தீங்களா? அந்த பிஎம் ஜன்தன் யோஜனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நான் நிறைய முறை சொல்லிருக்கேன். இது அது ஒவ்வொன்றுத்துலையும் கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுலேருந்து டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் அவங்களுக்கு கொடுத்ததுலேருந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் அக்கௌண்ட்ஸ் பெண்களிடையே இருக்கு. ஆக்சுவலா பெண்கள் சுயமா அதை ஆப்ரேட் பண்றாங்க. அக்கௌண்ட் இருக்குதுன்னு ஒரு விட்டுறாம அதன் மூலமா கடன் வாங்குறதுக்கு பேங்க் கிட்ட போறது, பணம் வந்த பிறகு அதை வச்சு நடத்துறது எல்லாம் பெண்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது எக்கனாமிக்கலி பெண்களை எம்பவர் பண்றது, அவங்களுக்கு நாலு தொழில் செய்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான அந்த சக்தியை கொடுக்கறது. இதை தவிர உங்களுக்கு தெரியும், ஜல் ஜீவன் மிஷன் மூலமா அங்கே வீட்டுக்கு ப குழா தண்ணி போகுது, அவங்க எங்கேயோ போய் தண்ணி எடுத்துட்டு வர தேவையில்லை. விறகு எடுத்துட்டு வந்து வீட்டில் புகை அடுப்போட இருக்காம இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் அவங்க வீட்டுக்கு போயிடுது. இப்படியாக பல திட்டங்கள் போட்டதுல இன்னைக்கு பெண்களின் வாழ்வு முன்னேறம் முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வருது. வானதி அம்மா பேசும்போது சொன்னாங்க, ஸ்வநிதி திட்டம், தெருவோரத்துல வியாபாரம் பண்ணக்கூடிய பெண்களுக்கான திட்டம். நான் அதுல கோயம்புத்தூர் சம்பந்தப்பட்ட நம்பர் கொடுக்குறேன் பாருங்க.
அந்த ஜன்தன் யோஜனாவை பத்தி நான் சொன்னேன். ஒவ்வொருத்தருக்கும் அக்கௌண்ட்டு, அந்த அக்கௌண்ட் இருக்கிறதுனால பெண்கள் இன்னைக்கு அவங்களே அவங்களுடைய பணத்தை வச்சுக்கிட்டு பேங்க்லேயும் அப்ரோச் பண்ணி பிஸ்னஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. நம்ம நாடு முழுவதும் ஜன்தன் யோஜனால நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் மட்டும் ஆப்ரேட் பண்ணக்கூடிய அக்கவுண்ட் இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு கோடி அக்கவுண்ட்ஸ் இருக்கு. Twenty nine point six crore only women accounts. ஐம்பத்தி மூணு கோடி மொத்தம் அக்கவுண்ட் இருக்கு நாட்டில். ஆனா அதுல பெண்கள் மாத்திரம்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் சிக்ஸ். தமிழ்நாட்டில் நைன்டி ஃபோர் லேக்ஸ். கோயம்புத்தூர் நகரத்துல மாத்திரம் அஞ்சு லட்சம் பெண்கள் ஜன்தன் அக்கவுண்ட் வச்சிருக்காங்க. இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க வந்திருக்காங்க, சிஎஸ்ஆர் ஃபண்டை வச்சு பேசுறோம். பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, அதாவது வருஷத்துக்கு நானூத்தி முப்பத்தாறு ரூபா நீங்க பிரீமியம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை, நம்ம நல்லதை நினைக்கணும், ஆனா ஒரு வேளை ஏதோ இடைஞ்சல் வந்துருச்சு, உங்களுக்கு ஆக்சிடென்ட் லம்பிட்டிங்க, இல்லை ஏதோ ஆயிடுச்சு, ரெண்டு லட்சம் ரூபா உங்களுக்கு உடனே கையில பணம் கிடைக்குது இன்சூரன்ஸ். அதே மாதிரி பிஎம் சுரக்ஷா பீமா யோஜனா, அது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கை போயிடுச்சு இல்லை ஒரு கால் போயிடுச்சு அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் நீங்க கட்டுற பிரீமியம் எவ்வளவுங்க? அதுக்கு வருஷத்துக்கு இருபது ரூபா தான். ஏழைகளுக்காக போட்ட திட்டம் இருபது ரூபா தான். அதுலயும் கையோ காலோ ஆக்சிடென்ட் ஆகி நீங்க இனிமே வேலை பண்றது ரொம்ப கஷ்டம்ன்ற நிலைமைக்கு வந்தப்போ ரெண்டு லட்சம் ரூபா அதுலயும் கிடைக்குது. இதுல இந்த ஜீவன் ஜோதி பீமா யோஜனா எந்த எவ்வளவு பெண்கள் இந்த கோயம்புத்தூர்ல எடுத்திருக்காங்க? அதை ரெண்டு புள்ளி ஆறு மூணு லட்சம், அதாவது ரெண்டரை லட்சத்துக்கு மேல பெண்கள் கோயம்புத்தூர் நகரத்துல இந்த ஜீவன் ஜோதி பீமா யோஜனால சேர்ந்திருக்காங்க.
சுயம் திட்டத்தின் கீழ் மகளிருக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் விழாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உரையாற்றிய அந்த காட்சிகளை பார்த்தோம். அப்போது எந்த தொழில் செய்தாலும் அதற்கான திறமை இருக்க வேண்டும் என்றும் பல்வேறு திட்டங்களால் பெண்களின் வாழ்க்கை முன்னேறி வருகிறது என்றும் அப்போது அவர் தெரிவித்தார். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம்.